Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட ஜான்வரி 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்திருக்கிறாருல வீட்டுக்கு ஜோசியக்காரர் அப்படின்ட்டு. அவர் ஜோசியக்காரர் இல்லை, அவங்க சொந்தக்காரங்க தான். ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறனால வந்து அவரை இது வரைக்கும் காட்டவே இல்லை. அவர் வந்தவர் வந்து, எப்பா சாதத்தெல்லாம் எடுத்துருவாங்க பார்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரி வந்தவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்து எல்லாத்துக்கும் நல்ல விஷயமா சொல்கிறாரு. கண்ணை அவன் தானே இப்போ வந்து பிஸ்னஸை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போவான். அவனுக்கு அஜய்க்கு வந்து லவ் மேரேஜ் தானே, ஏதோ அரேஞ்ச் மேரேஜ்லாம் ட்ரை பண்ணீங்க, ஆனால் அது லவ் மேரேஜாக தான் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்ததெல்லாம் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாரு. ஸோ நீ சொன்னதெல்லாம் நடந்துருச்சுடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க, யாரும்மா நீயே, பார்வதி தானே உன் பேர், நீயே அர்ஜுனுக்கு ரெண்டாம் தாரமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னது ரெண்டாம் தாரமா, ஐயையோ அதெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வீட்டில் இருக்கவங்களாம் ஷாக் ஆகிறாங்க. ஆனால் வந்து நீ ரெண்டாம் தாரமோ இல்லை வந்து உனக்கப்புறம் ஏதோ அர்ஜுனுக்கு கல்யாணம் ஆக போதோ, அது கண்டிப்பாம்மா அர்ஜுனுக்கு ரெண்டு சம்சாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ஸோ செம்ம ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க வீட்டில் இருக்கவங்களாம் அப்படின்ட்டு இருக்க, காவியா இன்னுமே ஷாக் ஆகிருக்கிறாங்க. அப்படிலாம் நடக்காது, கண்டிப்பாக அர்ஜுன் அதை பண்ணவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வீட்டில் இருக்கவங்களும் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இது முடிஞ்ச உடனே வந்து அவள் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க,
சும்மா இருக்கிற பார்வதிகிட்ட போய் பல்லவி நோண்டிட்டு இருக்கா. என்னக்கா இப்படி ஆகிப்போச்சு, சரி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, இப்படிலாம் இருக்கிறது சகஜம்தான், மனுஷங்க ஆம்பளைங்கன்னாலே இப்படி தான் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படி ஃபேஸ் பண்ணுறது மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருக்கா. நீ நிறுத்துறியா, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை வந்து கட் பண்ணால் பின்னாடி அவங்க அத்தை வராங்க. அவர் சொல்கிறது எல்லாமே பலிக்காதுமா அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. இவ அவங்க போனதுக்கு அப்புறமா அர்ஜுனுக்கு கால் பண்ணி இப்படி ஒருத்தர் வந்தார் அப்படின்னு சொன்ன உடனே, அவரு செம்மையாக சொல்லுவார், அவர் சொன்னதெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிற சொல்ல, உனக்கு ஏதாவது பார்த்துருக்காங்களா அந்த மாதிரி அப்படிங்கிற சொல்ல, எனக்கு எதுவும் பார்க்கல, சின்ன வயசுலேயே வந்து அவர் சொன்னதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறனால நமக்கு குழந்தை வேற இல்லையா, அதனால வந்து அவர்கிட்ட வந்து கொடுத்து எதுவும் வந்து மனசை கெடுத்துக்க வேணாம் அப்படின்ட்டு நான் வந்து கொடுக்கவே இல்லை அவர்கிட்ட ஜாதகத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் வந்து ஒளிச்சு வச்சிட்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். ஸோ அதை சொன்ன உடனே வந்து இவ சொல்கிறா, உனக்கு ரெண்டு தாரமாம அப்படின்னு சொன்னது, ஐயோ அப்படியா அப்படிங்கிற மாதிரிலாம் ஷாக் ஆகாமல் அவன் வந்து அவன் சைலண்ட்டாக இருக்கிற பாட்டு, ஏய் நீ என்ன சைலண்ட்டாக இருக்கிற, நீ இல்லைன்னு தானே சொல்லணும் இந்த இடத்துல, நீ பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் இல்லை நான் வந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், அவன் சொன்னதெல்லாம் நடக்கல, சும்மா மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாமே நடக்கணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கான். ஏன்டா நீ தான்டா சொன்ன அவர் சொன்னதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு, அது அப்போ சொன்னேன், ஆனால் வந்து அதுக்கப்புறம் அப்படிலாம் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து சமாளிச்சுட்டு இருக்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. ஸோ இப்படிதான்ப்பா இன்னைக்கு எபிசோட் இருந்தது. இன்னைக்கு எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.